ஹை கேஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபா பேசுகிறேன் நான். ஸோ இன்றைக்கி நான் பண்ண போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம விஜய் சார் ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இல்லையா, தமிழக வெற்றி கழகம். ஸோ அந்த இதை பற்றி தான் கான்செப்ட் தான் நான் பேச போகிறேன். ஆக்சுவலாக நம்ம விஜய் சார் வந்து கட்சி ஸ்டார்ட் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ப பாராட்டுகளும் வந்தது. ஸோ அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விமர்சனமும் பண்ணாங்க அதை பற்றி. எப்படி சொல்கிறதுன்னா, நிறைய கட்சி தலைவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அரசியலில் வர்றது வந்து ஈஸி, பட் அந்த மக்கள்கிட்ட அந்த ஓட்டை வாங்கி அவங்க மனசில் வந்து இடம் பெறுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு மக்களை வந்து அவர் ஒரு மக்களால் கிரியேட் பண்ணப்பட்டவர் தானே. சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து ஜீரோலேருந்து டாப்பில் வந்தவர் ஹீரோவாக. ஸோ ஒரு மக்கள் மனசில் இருந்தவர் தானே அவர். ஸோ அதனால் அந்த ஃபீம் சினி ஃபேம் வச்சு நிறைய பேர் வந்து அரசியல் வந்துட்டாங்க. ஸோ அதை வச்சு இவர் வந்து தப்பு கணக்கு போட தேவையில்ல, அரசியலில் வந்து எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க, சிஎம் ஆயிடணும் அப்படின்னு நினைக்க தேவையில்ல அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க. இன்னும் சில பேர்னா கட்சி யார் வேணாலும் தொடங்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம், பட் மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதுதான் வந்து ஃபைனல் டெசிஷனாக வரும் அப்படின்னு சில பேர் வந்து சொன்னாங்க. ஸோ ஆதரிக்கவும் செஞ்சாங்க, நிறைய பேர் விமர்சனமும் செஞ்சாங்க. ஸோ இது தவிர்த்து நம்ம பெரிய ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, யூடியூபர்ஸ், அதாவது பெரிய பெரிய லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் உள்ள யூடியூபர்ஸ்லாம் அப்படியே வந்து கோடிக்கணக்கில் வந்து இந்த மல்டி பில்லியனர்ஸாக இருப்பாங்க நிறைய பேர் இந்த ரோட்டெல்லாம். அவங்ககிட்டலாம் போயிட்டு மா விஜய் வந்து கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு வந்து அவங்க வந்து ரிவ்யூ, அவரை ஃபஸ்ட்டு அவர் ஃபேமிலி வந்து ஒழுங்காக பார்க்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் வந்து அரசியல்லாம் வருவார். ஆமாம், இதுக்கு முன்னாடி எல்லோரும் வந்தப்போ மட்டும் அப்படியே ஓட்டு போட்டு அப்படியே கிழித்து தள்ளிட்டீங்க எல்லாருமே. அவன் உங்கள் வீட்டு குடும்பத்தில் ஃபஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்காடா? அவன் அவன் குடும்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை உடசல் கிழிசல் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு அவன் அவன் மனுஷன் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவான்னா அவனே வந்து நொட்டை சொல்லி அனுப்புவீங்களா? இதுக்கு தான்டா வந்து நீங்கள் நாசமாக கிடக்குறீங்க இவ்வளோ வருஷமாக. எவனாவது அதான் சொல்கிறல்ல, முதுகில் குத்துறவனை வந்து நண்பன் தட்டுவீங்க, உதவி செய்ய வரான் பார்த்தியா, இவன் துரோகி, இவன் இவனால் தான் இந்த நாட்டுக்கு ஏதோ நடக்க போகுது, எல்லாரும் வந்து அழிய போகிறாங்க அப்படின்ற மாதிரி பழைய காலத்துலேருந்து ஒரு டைலாக் ஒன்று இருக்குது. இந்த ஏழாம் அறிவில் கூட சொல்லுவாங்க, அந்த ஆள் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இவனால் தான் நோய் வந்துருச்சு அப்படின்னுவாங்க. கடைசியில் அவரே மருந்து சரி பண்ணி கொடுப்பாரு, அதுக்கப்புறம் அவரே வந்து தெய்வமாக்கிடுவாங்க. அந்த கான்செப்ட் மாதிரி தான் இருக்குது. முதுகில் குத்துறவனை வந்து தெய்வம்னுவீங்க, உதவி செய்கிறவனை வந்து என்ன சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் நான் நான் ஒரு விஜய் ஃபேனு அப்படின்ற, நானும் ஒரு விஜய் ஃபேன் தான். பட் நான் விஜய் ஃபேனுன்றதுக்காக பேசலை, ஒரு ஆஸ் எ பப்ளிக்காக நான் வந்து பேசுகிறேன் நான்.
எப்படி சொல்கிறதுனா, கவர்மெண்ட்டில் இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டில் எப்படி சொல்கிறது, நிறையா வந்து விமர்சனங்கள் வந்து நீங்கள் கேள்விப்படுறீங்க, ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து நீக்கி உங்களுக்குன்ட்டு ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, உங்கள் குழந்தைங்கள், உங்களோட ஃப்யூச்சர், உங்கள் குழந்தைங்களோட ஃப்யூச்சர், அவங்களோட ஃப்யூச்சர், இதெல்லாம் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி அடுத்து வர ஜென்ரேஷனை வந்து மனசில் வச்சுக்கிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு வர சிஎம் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ வந்து சூஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணிடுறது, அதுக்கப்புறம் வந்து இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை புலம்ப வேண்டியது. சூஸ் பண்ணுறதே நீங்கள் வந்து தப்புன்னு தான் உங்களுக்கே தெரியும். அந்த ஓட்டு போடுறீங்களா அப்போவே உங்களுக்கு புரியும் நம்ம யாருக்கு எப்படி போடணும் என்ன ஏது. பட் அப்போல்லாம் எதுவுமே நினைக்கிறது கிடையாது, இது மட்டும் தான் மைண்டில் இருக்கும். அப்போ நம்மளோட பசங்க அதெல்லாம் வந்து ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா இருந்தால் போதும், நம்ம பிள்ளைங்க வந்து நூறு வருஷம் சந்தோஷமாக வாழ்ந்துருவாங்கள. அஞ்சு வருஷம். நான் பேசிக்காக அரசியல் கான்செப்ட் பற்றி எனக்கு வந்து முன்னாலாம் நிறைய பேசிகிட்டு இருந்தேன். பட் அதுக்கடுத்து அப்படியே ஃப்ளோவாக கம்மி பண்ணிட்டேன் நான். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விமர்சனங்கள் வரும்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வோடு இருக்கணும். இன்னும் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக வந்து இவனை குறை சொல்லிட்டு அவனை குறை சொல்லிட்டு எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்குன்னு சொந்தமாக புத்தி இருக்கு இல்லையா, அந்த புத்தியை யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? புத்தியை வந்து துட்டுக்கு வித்துறாதீங்க. ஆ விற்றீங்கன்னா இப்படி தான் காலம் ஃபுல்லாக அடிமையாக தான் கிடக்கணும். எல்லாருக்குமே வரவன் போகிறவன் ஃபுல்லாக ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே தான் இருப்பாங்க, எந்திரிக்கவே விட மாட்டாங்க காலத்துக்கும், ஓகேங்களா? ஸோ யாராவது ஒருத்தர் நல்லது பண்ண வந்தாங்கன்னா அவங்கள ஆதரிங்க தயவு செஞ்சு. அதை விட்டு இந்த மிதிக்கிறது, எசக புசக ஏதாவது அவங்க பாஸ்ட்டை பற்றி அவங்க பர்சனல் லைஃப் பற்றி சொல்கிறது அந்த மாதிரி வந்து வேணாம். இந்த யூடியூபர்ஸு கொஞ்சமாவது வந்து ஒரு அறிவு இருக்கணும், சரிங்களா? பொது மக்கள்கிட்ட கருத்து கேட்கும் போது நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்கிறது பிரச்சனை இல்லை. பட் அந்த நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ரிவ்யூஸை ஃபில்ட்ரு பண்ணி சொல்லணும். எது இதெல்லாம் சொல்லணும், எது இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி தான் சொல்லணும். அதை விட்டு கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் தூக்கி போட்டுற வேண்டியது. இப்படி தான் ஒருத்தர் பண்ண நெகட்டிவ் மட்டுமே போட்டு கமெண்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க யூடியூப்பில், அவர் ஒரு மாதிரி டம்மி ஆக்கியாச்சு. அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க எல்லாரையுமே. அதாவது யாராவது ஒருத்தர் நான் பண்ணுற நல்லதை மட்டும் எவனுமே சொல்ல மாட்டாங்க. இப்போது ஸ்டாலின் சாராகவே இருக்கட்டும், முன்னாடி உள்ள பழனிசாமி சாராக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும். ஜெயலலிதா இருந்த ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ மட்டும் அவங்க பண்ண அதாவது எப்படி சொல்கிறது, நல்லதே மட்டும் போட வேண்டியது. நான் சில இதில் பார்த்துருக்கேன். இப்போது ஸ்டாலின் சார் இருக்காங்க, இவரை பண்ண ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஏதாவது பண்ணியிருப்பாங்க. நெகட்டிவ்ஸும் இருக்கும், பாசிட்டிவ்ஸும் இருக்கும். பட் அவர் பண்ண பாசிட்டிவ்ஸ் இது வரைக்கும் எதுலையுமே காட்டவே இல்லையே.
சில பேர் கேட்கலாம், பண்ணியிருந்தா தானே காட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். பண்ணியிருந்தா என்ன பண்ணுவீங்க? அதை வந்து மக்கள் எதிர்க்க வந்து நெகட்டிவாக தானே காட்டுறாங்க. இவந்தோ அவங்க பேச்சுலையோ இல்லை எதுலையோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கட்டும், ஆயிரம் இருக்கட்டுமே, நீங்கள் தானே தேர்ந்தெடுத்தீங்க அவங்கள. ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பா பாசிட்டிவ்ஸ் இருக்குமே. ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருமா, அதை பற்றி பாசிட்டிவ்ஸும் நீங்களும் சொல்லலாமே. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவ்ஸு இருக்கும் நிறையா பேர்கிட்ட. ப்ரெஸ்ஸோ இல்லை யூடியூபர்ஸோ நிறைய தான் மறைப்பாங்க, பயந்துக்கிட்ட இல்லை மக்கள்கிட்ட ஒரு அந்த இன்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறது வந்து மறைப்பாங்க. ஸோ மக்களாகிய நீங்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும், ஓகேங்களா? உங்களுக்கான தலைவனை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். உங்கள் ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனை மைண்டில் வச்சு தேர்ந்தெடுங்க, இதுக்காக தேர்ந்தெடுக்காதீங்க. அப்புறம் நாம தான், ஓகேங்களா? ஸோ இதை சொல்ல தான் நான் வீடியோவில் வந்தேன். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. பட் நான் ஏதாவது தப்பாக சொன்ன மாதிரி தெரியல என் மைண்டுக்கு, நான் சொன்னது கரெக்டு தான். ஸோ என்ன வேணால் கமெண்ட் பண்ணிக்கோங்க, அதை பற்றி என் விருப்பம் இல்லை, இது என் தனிப்பட்ட விருப்பம். ஸோ அதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். So let's bye guys, next ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஹாப்பி டே எல்லாருக்கும்.